இது பாருங்கள், ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டு அருமையான தென்னை மரங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பாருங்க, இங்கெல்லாம் அளவான மரங்க. உங்களுக்கு மேற்கு போக போக தென்னம்பிள்ளைகள்லாம் தென்னம்பிள்ளைகள்லாம் காப்புக்கு தயாராகிடுச்சு. நல்ல தோப்பு, ரோடு பேஸில் இருக்குது. ரோடு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். அடிக்கு தலைக்கு ஆயிரம் அடி ரோடு பேஸ் வரும். உங்களுக்கு ஆயிரம் அடி ரோடு பேஸ் வரும். அருமையான தோப்பு, நல்ல ஈரத்தன்மையோடு இருக்குது. நல்லா இருக்குது தோப்பு. தண்ணி சௌகரியம், தனி சர்வீஸு, தனி கம்பரசர் எல்லாமே தனி தனியாக இருக்குது. முழுமையாக ரோடு பேஸ், ஆயிரம் அடி ரோடு பேஸ் வரும். எந்த காலத்துக்கு தண்ணி கஷ்டம் வராது இந்த இடத்துல. அது மாதிரி இடத்துல இருக்குது ரோடு பேஸு. பாருங்கள் பாருங்கள், இது கம்பரசர் ரூம். இது கம்பரசர் ரூம்பு. போர்லேருந்து தண்ணி இதுக்கு வருது, சப்ளை ஆகுது. ரோடு காமிக்கிறேன் பாருங்கள், அடிக்கு தலைக்கு ரோடு பேஸ். பாருங்கள், தார் ரோடு எப்படி முன்னாடியே தார் ரோடுங்க. ரோடு வந்தாச்சு, தார் ரோடு வந்தாச்சு. அடிக்கும் தலைக்கு தார் ரோடு தான், ஃபுல்லாக தார் ரோடு உங்களுக்கு. எந்த குறையும் சொல்ல முடியாது. தார் ரோடு பேஸ் அப்படியே முழுமையாக தார் ரோடு. ஆயிரம் அடி தார் ரோடு வரும். பாருங்கள், நான் வேணால் ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, நான் வண்டியில் போய் காமிக்கிறேன். ஒரே செகண்ட். பாருங்கள், தார் ரோடு பேஸ் காமிக்கிறதுக்காக தான் வண்டியில் வர்றேன். எவ்வளோ தூரத்துக்கு தோப்பு இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் தோப்புக்கு தான். பாருங்கள், அருமையான கன்று மரங்க, நல்லா காப்புக்கு தயாராகிடுச்சு. நல்லா நந்தவனம் மாதிரி இருக்குது பாருங்கள்.
அம்மா ஒரே நிமிஷம் வந்துடுறேன், காட்டுக்குள்ள தான் வந்துடுறேன்.
பாருங்கள், ஃபுல்லாக ரோடு பேஸ். வேப்ப மரம் தெரியுதுல, இதுக்கு சேர்ந்தது தான். உள்ளே தான் தென்னை மரம் இருக்குது. முழுமையாக ரோடு பேஸ் பாருங்கள். அதெல்லாம் தான் தோப்பு தான். அடிக்கு தலைக்கு ரோடு பேஸ்.
தண்ணி கஷ்டமே வராதுங்க. ஏன்னா பக்கத்தில் பெரிய ஒரு ஏரி இருக்குது, தண்ணி கஷ்டமே வராது. பெரிய குளம் இருக்குது பக்கத்தில், தண்ணி கஷ்டம் எந்த காலத்துக்கும் வராது. பார்த்தீங்களா? ஆயிரம் அடின்னு சொன்னாங்க, ஆயிரம் அடிக்கு மேலே தான் வரும். இது வரைக்கும் வந்துருச்சு. பார்த்துட்டு சொல்லுங்கள். ரோடு ஃபேஸோடு கிடைக்கிறது கஷ்டம். ஒன்று எண்பது, ஒரு ஏக்கரா எண்பது சென்ட். பார்த்துட்டு சொல்லுங்கள்.